நகரத்தில் இருந்த ஒரு புராதன கோயிலுக்கு தினமும் ஒரு விதவை டாக்டர் வருவாள். அவள் பெயர் சானியா. அவள் பூஜை செய்து வெளியே அமர்ந்திருந்த பிச்சைக்காரனுக்கு தானம் செய்து செல்வாள். இது சில நாட்களாக இப்படியே நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்த போது சானியா தானம் கொடுக்க கையை முன்னே நீட்டினாள். ஆனால் அந்த பிச்சைக்காரன் பணத்தை எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டான். அந்த ஏழை சானியா கண்களுக்குள் பார்த்து சொன்னான், எனக்கு தானம் வேண்டாம், நீ தேவை, இன்று இரவு என்னுடன் இருப்பாயா என்றான். சானியா ஒரே அடியாக நின்று போனாள். அவள் கண்களில் ஒரு விசித்திரமான உணர்வு தெரிந்தது. அவள் ஏதோ பேசினாள். ஆனால் அதை யாரும் கேட்க முடியவில்லை. அதுவரை அந்த பிச்சைக்காரனின் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை மின்னியது. அதன் பிறகு என்ன நடந்தது? அந்த விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வீடியோவின் இறுதி வரை தவறாமல் பாருங்கள். இந்த கதை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள தேவிபூர் என்ற நகரத்தை சார்ந்தது. அந்த நகரத்தில் ஒரு விதவையான டாக்டர் இருந்தார். பெயர் சானியா. அவள் இதய நோய்கள் நிபுணர். அவளுக்கு நகரத்தில் நல்ல பெயர் இருந்தது. அவர் கணவர் அர்ஜுன் வர்மா இறந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. அவன் மரணத்திற்குப் பிறகு சானியா தன் விருப்பங்களை மறைத்து தன் வாழ்க்கையை பக்தி வழியில் கட்டுப்படுத்திக் கொண்டாள். அவள் செல்லும் கோயிலின் வாசலில் ஒரு பிச்சைக்காரன் எப்போதும் அமர்ந்திருப்பான். அவன் முகத்தில் தூசி, உடைகளில் அழுக்கு, ஆனால் கண்களில் வருடங்களின் வலி மறைந்திருந்தது. ஒவ்வொரு நாளும் சானியா கோவிலிலிருந்து திரும்பிச் செல்லும்போது அவனுக்கு கொஞ்சம் பணம் தானம் செய்வாள். அந்த பிச்சைக்காரன் ஏதும் சொல்ல மாட்டான். கண்களும் எடுத்து பார்ப்பதில்லை. வெறும் கைகளை நீட்டி அமர்வான். வெளியே உள்ளவர்களுக்கு டாக்டர் சானியாவின் வாழ்க்கை மிகவும் அழகாக தெரிந்தது. ஆனால் உள்ளே அவள் இதயத்திலிருந்த துக்கம் மட்டும் யாருக்கும் தெரியாது. நாட்கள் போல ஒரு நாள் கோவிலுக்கு சென்று திரும்பி வரும் நேரத்தில் அந்த பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுக்கப் போனாள். அப்போதுதான் அவன் முதல் முறையாக தன் குரலை வெளியே எடுத்தான். அவன் வார்த்தைகள் கனமாக ஆனால் மெதுவாக வந்தன. அவை இதயங்களில் நேரடியாகச் சென்றடைந்தன. மேடம், நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள். இது என்ன கேள்வி? இது ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று நினைத்தாள். நீயும் கூட, இந்தா பணத்தை எடுத்துக்கொள், மழையில் நனையாமலிரு என்று சொல்லி சென்று விட்டாள். டாக்டர் சானியாவுக்கு அந்த வார்த்தைகள் மனதில் அசைந்து கொண்டே இருந்தன. இரவு வீட்டிற்கு திரும்பிய பிறகு அவள் சிந்தித்தாள். அவன் கண்களில் ஏதோ விசித்திரமான தெரிந்த தன்மை இருந்தது. அது அவருக்கு அர்ஜுனின் நினைவுகளை நினைவுபடுத்தியது. ஆனாலும் அவன் ஒரு பிச்சைக்காரன் என்று நினைத்து கொண்டே இரவு கடந்து போனது. மறுநாள் மீண்டும் அந்த நபருக்கு பணம் கொடுக்க சென்றபோது அவன் மறுத்துவிட்டான். மேடம், நான் உங்களுக்காக எதையும் செய்ய முடியும், ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றான்.
அதனால் சானியா கோபமாக, பார், நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ உன் எல்லைக்குள் இரு என்றாள். ஆனால் அந்த பிச்சைக்காரன் கண்களை கீழே இறக்கவில்லை. அவன் மெதுவாக சொன்னான், நான் உங்களுக்காக அப்படி ஒன்று செய்ய முடியும், அது யாரும் செய்ய முடியாது. அவன் வார்த்தைகளில் அதிகமான நம்பிக்கை இருந்ததால் சானியா ஒரே அடியாக ஆச்சரியப்பட்டாள். சரி, சொல், நீ என்ன செய்ய முடியும் என்று கேட்டாள். பிச்சைக்காரன் பதில் சொன்னான், இந்த நகரத்தில் ஒரு மருந்து மாஃபியா உள்ளது, நான் அவர்களின் முகவரி உங்களுக்கு கொடுக்க முடியும் என்றான். சானியா ஆச்சரியப்பட்டாள்.
அவள் நினைத்தாள், இது உண்மையாக இருந்தால் நான் போலீசாருக்கு தகவல் கொடுக்கிறேன். அப்போது அந்த விவரங்கள் சொல் என்று கேட்டாள். பிச்சைக்காரன் சொன்னான், நேற்று இரவு கோயில் அருகே உள்ள ஒரு பழைய கிடங்கில் சில நபர்களை பார்த்தேன். அவர்கள் போதை மருந்துகளின் பெரிய டீல் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். சானியா இந்த விஷயத்தை அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் அவள் பழைய பேஷண்ட் இன்ஸ்பெக்டர் விக்ரம் சிங்கிடம் அதை பற்றி பேசினாள். மறுநாள் அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு ஆச்சரியகரமான செய்தி சொன்னார். டாக்டர் மேடம், நீங்கள் சொன்ன இடத்தில் இரவு ரெய்ட் நடந்தது. அங்கு மருந்து வியாபார குழு சிக்கியது. இந்த விஷயத்தில் சானியா இன்னும் அதிகமாக ஆச்சரியப்பட்டாள். மறுநாள் காலை அவள் கோயிலை அடைந்தாள். பிச்சைக்காரன் படிக்கட்டில் அமர்ந்திருந்தான். சானியா அவன் அருகில் வந்து அமர்ந்து மெதுவாக கேட்டாள், நீ இவ்வளவு துல்லியமான தகவலை எப்படி கொடுத்தாய்? நீ யார்? உண்மையாக சொல் என்றாள். பிச்சைக்காரன் சிரித்துக்கொண்டே சொன்னான், மேடம், நான் நீங்கள் பார்க்கிறவன்தான். நான் இந்த நகரத்தை உங்களை விட அதிகமாக பார்த்தவன் என்றான். இந்த விஷயம் சானியாவை கலவரப்படுத்திக் கொண்டிருந்தது. அதன் பிறகு சில நாட்கள் பிச்சைக்காரன் சானியாவுக்கு நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் குற்றங்கள் பற்றி தகவல் கொடுப்பான். ஒவ்வொரு முறையும் அந்த செய்திகள் உண்மையாகிவிட்டன. அவன் யாரோ என்று அவன் மேல் அழுத்தம் கொடுத்தால் உண்மையை எப்போதும் சொல்லாமல் போகலாம் என்று நினைத்தாள். அதனால் கொஞ்சம் நேரம் கவனிக்க வேண்டும் என்று நினைத்தாள். இப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு மௌனமான உறவு ஏற்பட்டது. இப்போது சானியா அவனுடன் அமர்ந்து பேசுவாள். சில சமயம் அவன் சொன்ன வார்த்தைகள் அர்ஜுனை நினைவூட்டும். ஒரு நாள் அவன் சொன்னான், மேடம், உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நீங்கள் சொல்வீர்கள் கோயில் படிகளில் அமர்ந்து டீ குடித்தால் அந்த ஆனந்தமே வேறு என்று. அந்த வார்த்தையுடன் சானியா கால்களின் கீழ் தரை சரிந்தது போல் தோன்றியது. அந்த வார்த்தைகளை அவள் அர்ஜுனுடன் மட்டுமே சொன்னாள். அவள் தன்னை கட்டுப்படுத்தி புன்னகையுடன் வார்த்தைகளை பக்கத்தில் மாற்றினாள். ஆனால் இதயத்தில் கேள்விகளின் கர்ஜனை கேட்கத் தொடங்கியது. ஒரு இரவு அவள் மருத்துவமனையிலிருந்து திரும்பி வருகிறாள். கனமான மழை பெய்து கொண்டிருந்தது. திடீரென்று அவள் கார் நின்று போயிற்று. அவள் பயந்து போனாள். திடீரென்று அந்த பிச்சைக்காரன் அங்கு வந்தான். அவன் காரை பரிசீலித்தான். சில கணங்களில் ஸ்டார்ட் செய்தான் மற்றும் சொன்னான், மேடம், இவ்வளவு இரவு தனியாக வெளியே வரக்கூடாது. இந்த நகரம் நீங்கள் நினைத்த அளவுக்கு நல்லது இல்லை. அவன் குரலில் கவலை மற்றும் வலி இருந்தது. மறுநாள் அவள் முடிவெடுத்தாள், எப்படியாவது இந்த பிச்சைக்காரனின் உண்மையான வடிவம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. அவள் தன் பழைய நண்பர் பிரான்ஸ் நிபுணர் ரவிசிங்கை தொடர்பு கொண்டு ரகசியமாக பிச்சைக்காரனின் படத்தை அவனுக்கு அனுப்பினாள். ரவி அந்த படத்தை கவனமாக பார்த்து, சானியா, இந்த முகம் எனக்கு தெரிந்ததாக தெரிகிறது. ஆனால் நிச்சயமாக சொல்ல முடியாது. அந்த நபர் பயன்படுத்திய பொருட்கள் இருந்தால் நான் DNA test செய்ய முடியும் என்றான். இதை கேட்டு சானியா குழப்பத்தில் விழுந்தாள். அந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. ஒரு நாள் ஷாம் பிச்சைக்காரனை தன் வீட்டுக்கு அழைத்து, தன் வீட்டின் பின்னால் உள்ள அறை காலியாக உள்ளது, அதில் இருங்கள் என்று சொன்னாள். பிச்சைக்காரன் முதலில் மறுத்த பிறகு ஒப்புக்கொண்டான். அந்த நாளிலிருந்து அவன் நாள் முழுவதும் அந்த கோயில் அருகே அமர்ந்து மாலை ரகசியமாக திரும்பி வீட்டுக்கு வருவான்.
சானியா ஒரு நாள் அவனிடம் கேட்டாள், ஷியாம், நான் உனக்கு எல்லாம் கொடுத்தேனே, நீ இன்னும் ஏன் தினமும் கோயிலுக்கு செல்கிறாய்? ஷியாம் சிறிது சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான், மேடம், கோயிலே என் உலகம். அங்குதான் எல்லாம் தெரியும், எல்லாம் கேட்கும். இந்த பதிலில் ஒரு ரகசியம் இருந்தது.
சில நாட்கள் கழித்து சானியாவுக்கு மருத்துவமனையில் இருந்து ஒரு அவசர கால் வந்தது. நகரத்தில் ஒரு பிரபலமான மருந்து நிறுவனத்தில் தீ விபத்து நடந்ததற்கு. விரைவாக இன்ஸ்பெக்டர் விக்ரமுக்கு ஃபோன் செய்தாள். அவன் அங்கே இருந்தான். இன்ஸ்பெக்டர் சொன்னான், தீ விபத்தில் அனைத்து பொருட்களும் எரிந்து போயின. ஆனால் சில ஆவணங்கள் காப்பாற்றப்பட்டன. அவற்றில் ஒரு நபரின் படம் அச்சம் அர்ஜுன் போலவே தெரிகிறது என்றான். சானியா அந்த படத்தை விரைவாக தன் அருகில் வரவழைத்தாள். அந்த படம் பின்னால் ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. அர்ஜுன் 2022 மருந்து டீல். அந்த வார்த்தையுடன் அவள் சிந்தனையில் விழுந்தாள். நிஜமாகவே அர்ஜுன் உயிருடன் இருக்கிறானா? அல்லது இது ஏதாவது பெரிய சதித்திட்டத்தின் ஒரு பகுதியா? அவள் சிந்திக்க ஆரம்பித்தாள். அந்த இரவு அவள் ஷியாமை தன் வீட்டிற்கு அழைத்தாள். ஷியாம் அறைக்குள் வந்தவுடன் கிடங்கில் கிடைத்த அந்த படத்தை அவன் முன் வைத்தாள். அவள் உறுதியாக கேட்டாள், இது நீதானே ஷியாம்? உண்மையை சொல், நீ யார்? ஷியாம் சொன்னான், அதற்கு நேரம் பதில் சொல்லும் என்றான். அப்படியால் சானியா, நீ இப்போது சொல்லாவிட்டால் போலீசாருக்கு புகார் செய்கிறேன் என்றாள். ஷியாம் புன்னகையுடன் சொன்னான், என்னை போலீசாரிடம் பிடித்தால் அர்ஜுன் சம்பந்தப்பட்ட உண்மை நீ எப்போதும் தெரிந்து கொள்ள மாட்டாய் என்றான். அதன் பிறகு ஷியாம் அவளுக்கு ஒரு முகவரி கொடுத்தான். மருந்து நிறுவனம் நிர்வாக அலுவலகத்தில் ஒரு ரகசிய அறை உள்ளது. அதில் கள்ளக்கடத்தல் ஆவணங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் உள்ளன என்று சொன்னான். அந்த விஷயத்தை சானியா விரைவாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தாள். அவர்கள் லேட் நைட் அதில் ரெய்டு செய்து நிறைய அளவில் ஆவணங்கள் மற்றும் போதைப் பொருட்களை பிடித்தனர். அந்த ஆவணங்களில் ஒரு பெயர் பல முறை தெரிகிறது. அதே அர்ஜுன் வர்மா.
பின்னர் மருந்து நிறுவனத்துடன் தொடர்புடைய பல முக்கிய ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் சானியாவின் சந்தேகம் இன்னும் குறையவில்லை. மாலை மேலும் அடர்த்தியாகியது. ஷியாம் இரவு முழுவதும் காணப்படவில்லை. காலையிலேயே சத்தமில்லாமல் திரும்பி வருவான். அந்த மாலை சானியா DNA test முடிவுகள் குறித்து ரவி சிங்கிடம் கால் செய்தாள். 2 நாட்களில் வரும் என்று சொன்னான். அந்த இரவு தெரியாத நம்பரிலிருந்து ஒரு கால் வந்தது. டாக்டர் சானியா, ஷியாமை விட்டுவிடுங்கள், இல்லையெனில் பெரிய விலை சொல்ல வேண்டியிருக்கும். கால் கட்டானது. சானியா புரிந்து கொண்டாள், ஷியாம் சாதாரண பிச்சைக்காரன் அல்ல என்று. ஆனால் டாக்டர் சானியாவுக்கு இப்போது வரை தெரியாத விஷயம் என்னவென்றால், ஷியாம் வேறு யாருமில்லை, அவள் கணவர் அர்ஜுன் வர்மாதான். 2 வருடங்களுக்கு முன்பு அர்ஜுனின் மரணம் ஒரு சாலை விபத்தாக தோன்றியது. ஆனால் அது ஒரு சிந்தித்து செய்த சதி திட்டமே. அர்ஜுன் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். அதே மருந்து நிறுவனத்திற்காக வேலை செய்தான். அந்த நிறுவனத்திற்கு எதிராக ஷியாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பான். அர்ஜுனுக்கு தெரிந்தது, அந்த நிறுவனம் போதைப் பொருட்களின் கள்ளக்கடத்தல், பணம் கழுவுதல் மற்றும் இருண்ட வணிகங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக.
இந்த குற்றங்களை வெளிக்கொணர வேண்டும் என்று அர்ஜுன் முடிவெடுத்திருந்தான். ஆனால் நிறுவன உரிமையாளர் ராகவ் மல்ஹோத்ராவுக்கு இந்த விஷயம் தெரிந்து அர்ஜுனை வழிமாற்றும் சதித்திட்டம் தீட்டினான். அதற்கு ஒரு கார் விபத்தை ஏற்பாடு செய்தான். அதில் அர்ஜுன் தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு தான் இறந்ததாக நடிக்க வேண்டியிருந்தது. பின்னர் தொலைவில் அண்டர்வேர்ல்டில் ஆசிரியம் எடுத்துக்கொண்டு ஒரு பிச்சைக்காரனின் வடிவம் எடுத்துக்கொண்டான். கோயில் வெளியே அமர்ந்து அகிரமமான அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொள்வது மற்றும் சானியாவை தினமும் அருகில் காண்பது, இதுவே அவன் புதிய வாழ்க்கையாகிவிட்டது. ஒரு இரவு சானியா மற்றும் இன்ஸ்பெக்டர் விக்ரம் சேர்ந்து ஷியாமை பின்தொடர்ந்தார்கள். அவன் எரிந்து போன மருந்து நிறுவனம் பின்புறம் சென்றான். அங்கு அவன் யாரோ ஒருவருடன் சேர்ந்து பேசினான். அந்த நபர் ஷியாமுக்கு ஒரு சிறிய பாக்கெட் கொடுத்து இருளில் மறைந்து விட்டான். சானியாவின் பார்வை ஷியாமின் மேல் நிலைந்திருந்தது. அவள் பார்த்தாள். ஒரு மூலையில் ஷியாம் பழைய டேபிளின் முன் அமர்ந்து சில ஆவணங்கள் பார்த்து கொண்டிருந்தான். அதன் மேல் அந்த பாக்கெட் திறந்திருந்தது. அதில் சில படங்கள் மற்றும் ஒரு USB drive இருந்தது. சானியா, விக்ரம் அனைத்து தூரத்திலிருந்தே பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஷியாம் அந்த படங்களை எரித்து விட்டான். ஷியாம் அவ்வாறு செய்து கொண்டிருக்கும்போது அவன் ஒவ்வொரு வேலையும், ஒவ்வொரு மௌனமும், ஒவ்வொரு பார்வையும் அனைத்தும் இப்போது அர்ஜுனை நினைவூட்டின. அவளுக்கு தெரியும், உண்மை முழுவதுமாக வெளியேறும் நேரம் இப்போது நெருங்கிவிட்டது. ஒரு இரவு அவள் ஷியாம் அறைக்கு சென்றாள். ஷியாம் தூங்கிக் கொண்டிருந்தான். ஷியாம் பாக்கெட்டிலிருந்து அவன் கிடங்கில் எடுத்துக்கொண்ட பென்டிரைவை எடுத்துக்கொண்டாள். மெதுவாக தன் அறைக்கு சென்று லேப்டாப்புக்கு கனெக்ட் செய்து பார்த்தாள். டிரைவில் பல ஃபைல்கள் இருந்தன. சில ஆடியோ ரெக்கார்டிங்ஸ், சில போட்டோக்கள். அவள் அவற்றிலிருந்த ஒவ்வொரு ஆடியோ மற்றும் வீடியோக்களுடன் சேர்ந்து படங்களும் பரிசீலித்தாள். அதனால் தெரிந்து கொண்டாள் ஷியாம் ஏ அர்ஜுன் என்று. அதேபோல் ஷியாம் ராகவுக்கு எதிராக வேலை செய்கிறான். சானியா மெதுவாக USBயை ஷியாம் பாக்கெட்டில் வைத்துவிட்டாள். இப்போது மறுபக்கம் ராகவுக்கும் கூட ஷியாம் மேல் சந்தேகம் வந்துவிட்டது. அந்த நாள் ரவி சிங் DNA reports வந்துவிட்டன என்று ஆபீஸுக்கு வாருங்கள் என்று ஃபோன் செய்தான். அதனால் சானியா அவன் அருகில் சென்றாள். ரவி சிங் அவளுக்கு ஒரு கவர் கொடுத்து கொண்டே சொன்னான், இந்த ரிப்போர்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும் என்று. அவள் அதை வீட்டிற்கு எடுத்து வந்து திறக்கும் நேரத்திலேயே ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் இன்ஸ்பெக்டர் விக்ரம் உறுதியாக கவலையுடன் பேசிக் கொண்டிருந்தான். சானியா, நீங்கள் விரைவாக அங்கிருந்து சென்றுவிடு. நீங்கள் நேற்று மாலை சிலர் ஷியாமை கடத்தியுள்ளனர். அவர்கள் ராகவின் ஆட்களே. சானியாவின் இதயம் துள்ளியது. அவள் விரைவாக கவரை தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு ஒரு கணம் கூட தாமதமில்லாமல் காரில் அமர்ந்து புறப்பட்டாள். இறுதியாக உண்மை அவள் முன் வெளிச்சத்திற்கு வந்தது. ஷியாம் அவள் கணவர் அர்ஜுன் வர்மாதான். அப்போதுதான் அசல் சதி திட்டம் வெளியேறியது. ஷியாம் ராகவ் வர்மாவை தன் பாழடைந்த பங்களாவில் கட்டி போட்டான். அப்பக்கம் சானியா இன்ஸ்பெக்டரை எடுத்துக்கொண்டு அந்த பங்களா வழியாக நடந்தாள். அதே நேரத்தில் ராகவ் வர்மா ஷியாமுடன் உறுதியாக சிரித்துக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தான்.
நீங்கள் எங்களிடமிருந்து தப்பிக்க முடியாது, இப்போது உங்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். இதற்கிடையே இன்ஸ்பெக்டர் மற்றும் சில போலீசார் கதவுகள் உடைத்துக் கொண்டு உள்ளே வந்து கைவிலங்கு ராகவ் வர்மா, இப்போது உங்கள் பிளான் வேலை செய்யாது என்றான். இதற்கிடையே வர்மாவின் ஆட்கள் போலீஸ் மேல் திரும்பினர். ஆனால் போலீசார் அதிகமாக இருப்பதால் அவர்கள் வழிகெடுத்தனர். பின்னர் சானியா ஷியாமை நாற்காலியிலிருந்து விடுவித்து வெளியே எடுத்து வந்தாள். இப்போது ராகவ் வர்மாவை போலீசார் அரெஸ்ட் செய்தனர். இன்ஸ்பெக்டர் விக்ரம் சானியாவிடம் சொன்னான், இந்த நபர் வழியாக இவ்வளவு பெரிய ராக்கெட் சிக்கியது. அதே நேரத்தில் சானியா தன் பாக்கெட்டிலிருந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்த்தாள். அதில் எழுதியிருந்தது டிஎன்ஏ மேட்ச் 99.9% அர்ஜுன் வர்மா. அதை பார்த்த சானியா உடல் குலுங்கியது. சில வாரங்களுக்குப் பிறகு கோயில் படிகளில் இருவரும் சேர்ந்து அமர்ந்தார்கள், டீ குடித்துக் கொண்டே. அன்பு நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி தோன்றியது? கமெண்டில் தவறாமல் வாருங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.